ஹலோ ஹாய் மக்களே, வெரி குட் மார்னிங். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நான் உங்கள் மஞ்சுமா. இன்றைக்கி என்ன ஒரு பூவோட பெனிஃபிட் பார்த்துட்ருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த பூ பேர் வந்து பார்த்தீங்கன்னா இட்லி பூங்க. இந்த பூ வந்து நிறைய பேர் வீட்டு அழகுக்காக நம்ம வீட்டு வாசலில் வச்சுருப்போம். ஆனால் இதில் எவ்வளோ பெனிஃபிட் இருக்குது, எவ்வளோ மருத்துவ குணம் இருக்குது, அதுவும் முக்கியமாக பெண்களுக்குங்க. அதாவது பெண்களுக்கு பார்த்தீங்க அப்படின்னா இந்த கருப்பை நீர் கட்டி, இந்த கர்ப்பப்பையில் ஏதாவது ப்ராப்ளம், இந்த இர்ரெகுலர் பீரியட்ஸ், இந்த மாதிரி விஷயத்துக்கு எல்லாமே இந்த பூ ரொம்ப ரொம்ப சூப்பர் சப்போர்ட்டாக இருக்குங்க. இதை எப்படி பண்ணணும் அப்படின்னு பண்ணி, அது மட்டும் இல்லாமல் நம்ம கை கால் நகத்துலலாம் சில பூஞ்சைகள் வரும் பார்த்தீங்களா, அதுவும் சரி பண்ணக்கூடிய சூப்பரான தன்மை இந்த பூக்கு இருக்குங்க. சரி வாங்க, இந்த நீர்க்கட்டி மாதவிடாய் பிரச்சனை எப்படி சரி செய்யுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த பூவை பறித்து அப்படியே ஒரு கிளாஸ் தண்ணியில் கொதிக்க வச்சு இது கூட ஜீரகம் ஒரு ஸ்பூன் போட்டு நீங்கள் நல்லா கொதிக்க விட்டு காலை மாலை குடிச்சிட்டு வந்துக்கிட்டே இருந்தீங்க அப்படின்னா தைராய்டு ப்ராப்ளம் இது எல்லாமே சீக்கிரம் சரியாகுது அப்படிங்கிறாங்கங்க. உங்களுக்கு இந்த தகவல் பிடிச்சிருக்கு அப்படின்னா மறக்காமல் லைக் பண்ணிக்கோங்க. யாரோட வீட்டு வாசல்லாம் இந்த பூ வச்சுருக்கீங்க அப்படிங்கிறத மறக்காமல் சொல்லுங்கள்.